சின்னத்திரை நடிகை குறித்த ஒரு சந்தோஷமான செய்தி தான் வெளியாகி பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சன் டிவியில் ஒளிபரப்பான ஆனந்தராகம் சீரியலில் வில்லியா நடித்தது மூலமாக பிரபலமானவங்க தான் சீரியல் நடிகை sangeetha அவங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்க redin kingsley அவங்கள காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சோசியல் மீடியாவில் ரொம்பவுமே ஆக்டிவாக இருக்க இவங்க அப்பப்போ நிறையா ஃபோட்டோஷூட்லாம் வெளியிட்டு வந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத ரிவீல் பண்ணுற வகையில் இந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ எடுத்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வயசு நாற்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லப்படுது. Growing a baby is a miraculous feeling அப்படிங்கிற ஒரு சூப்பரான கேப்ஷனோட தான் பதிவிட்டிருக்காங்க. இவங்களோட இந்த எல்லா ஃபோட்டோஷூட்டுமே சூப்பராக இருக்குது. maja tamil சார்பாக எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த வீடியோ மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட விஷஸை கண்டிப்பாக இவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் இது மாதிரியான செய்திகளுக்கு நம்ம சேனலோட எப்போதுமே கனெக்டாக இருங்க. எல்லாருக்கும் நன்றி.